வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி: தீமிதி திருவிழா. வேலூர் மாவட்டம் திருவலம் அடுத்த கெம்பராஜபுரம் கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டுக்கான 2025 ஆண்டுக்கான அக்னி வசந்த விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி சிறப்பான முறையில் ஸ்ரீ திரௌபதி அம்மா திருக்கல்யாண வைபவம், சுபத்திரை திருக்கல்யாண வைபவம், அதைத் தொடர்ந்து தபசு மரம் ஏறும் விழா, அதைத் தொடர்ந்து மாடுபிடி சண்டை திருவிழா மற்றும் தினந்தோறும் மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை பாரத சொற்பொழிவு போன்ற நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதில் கெம்பராஜபுரம் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், திருவலத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த பாரத சொற்பொழிவு நிகழ்ச்சி அக்னி வசந்த விழாவை கண்டுகளித்து வந்தார்கள். இன்று காலையில் துரியோதனன் படுகளமும் மாலையில் தீமிதி திருவிழாவும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து தினந்தோறும் பாரத சொற்பொழிவோடு அக்னி வசந்த விழா கெம்பராஜபுரம் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்று வந்தது. இன்று காலையில் துரியோதனன் படுகளமும் மாலையில் தீமிதி திருவிழாவும் வெகு சிறப்பாக நடந்து முடிந்து மறுநாள் ஸ்ரீ தர்மருக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். இதில் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள், பக்த கோடிகள், இளைஞர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், பல்வேறு சமூக அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மாவை வணங்கி இன்று நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மாவின் அருளை பெற்று அங்கு கொடுக்கப்பட்ட பிரசாதம், அன்னதானத்தை பெற்று உண்டு மகிழ்ந்து சென்றனர். பக்தி செய்திக்காக கெம்பராஜபுரம் கிராமத்திலிருந்து தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.